எங்கே போன இந்த பிரதேச ஜேசிபி இருக்க அவள்கிட்ட பிரதேச காசு இருக்கி செய்யலாதா?
ம். ம்.
நான் அங்கே இங்கே ஓடி திரிஞ்சா எடுக்கணும். அப்படியான பிரதேச பெய்த்தது
பெய்த்து. அப்போ உங்களை அந்த சபைக்கு அனுப்புற இடத்து நீங்க சில விஷ- விஷயங்களை பாரபட்சமின்றி தைரியமாக தட்டி கேட்பீங்க.
கேட்பேன்.
அதே மாதிரி இப்ப நாங்க இந்த வெள்ள நீர் வழிந்தோடக்கூடிய விஷயத்தை எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு தெரியும், செப்டம்பர் மாதம் தொடக்கம் ஆஹ், மழை ஸ்டார்ட் ஆயிரும் எப்படியுமே. அப்ப அந்த நேரங்கள்ல நாங்க அந்த இடைப்பட்ட காலங்கள்ல எங்களுடைய ஆஹ், தண்ணி வடிந்தோடக்கூடிய இடங்களை அல்லது தண்ணி தேங்கி நிற்கக்கூடிய இடங்களை நாங்க சீரமைக்கப்பட வேண்டியது ஒவ்வொருவருடைய கட்டாய கடமையா இருக்கு. அதுக்கு இது மக்களுடைய ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கொண்டோம். மக்களும் அந்த இடத்துல வந்துட்டு ஆஹ், முறையான கழிவகற்றல் மெஷின் வருமாக இருந்தால், அந்த குப்பைகளை சேகரிப்பார்களா இருந்தால் அவங்க அங்க குப்பை விட வேண்டிய ஒரு தேவைப்பாடும் வராது.
வராது.
இதுல இந்த விஷயத்தையும் கவனத்தில் கொள்ளணும், மக்களும் அதே மாதிரி கவனத்தில் கொள்ளணும். அதே மாதிரி அதிகாரிகளும் இந்த விஷயத்துல மிக கவனமாக எடுத்து எங்களுடைய மக்கள் தந்த அமானிதத்தை பாதுகாக்கணும்.
கவனமாக இருக்கு.
சரி, இப்ப ம்
பாருங்க தம்பி, பாருங்க, எங்கட எந்த மாஞ்சோலை கிராம அபிவிருத்தி சங்கம் அதே போன்று பைரியாக்குள்ளேயும் ஒரு கிராம இல்லை இல்லை, நான் என்ன எப்படி இருக்க வேண்டாம், இளைஞர்களுக்கு என்னை விட வயது குறைஞ்சவர்களுக்கு சங்கத்தை ஒப்படைத்து விட்டு நான் அதில் பொருளாளர் இருக்கேன், அதாவது வழிகாட்டியாக இருக்கேன்.
ம் இப்போ நீங்க தலைவராக இருக்கிறீங்க. ஆ. ம் ம் ம். பொருளாளராக இருக்கிறீங்க, வழிகாட்டியா இருக்கிறீங்க.
ஓ
ம் ம்
எங்களோட சங்கத்தை இந்த ரிங்கோவிலிருந்து கிராம அபிவிருத்தி அமைப்பால் தெரிவு செய்யப்பட்டு நாற்பது லட்சம் ரூபா வேலை செய்யணும் என்று தீர்மானித்தார்கள்.
ம் ம்
அப்போ அந்த கட்டம் நான் என்ன சொன்னோம்டா, எங்களுக்கு வடிகால் ஒன்று முக்கியமாக தேவை.
ம்.
பைரியா மக்கள் வெள்ளம் வந்தால் தாழுது, ஆகையால் பைரியாவுக்கும் சங்கம் இருக்கி, ஆகையால் அதில் இருபது லட்சம் ரூபா நீங்கள் வடிகால் ஒதுக்குங்க சார், இருபது லட்சம் ரூபா தாங்க ரோட்டு கொண்டு.
ம் ம் ம். ம்.
நான் அந்த இருபது லட்சத்தை எடுத்து நெய்னா முகமது வீதியும் ஓ நெய்னா முகமது வீதியை அடித்தேன்.
ம் ம்
இருபது லட்சம் ரூபாய் எடுத்து பைரியாக்குள்ள அர்ரோமான் மதுரிசாவுக்கு கீழால போகும் வடிகால் நான் போட்டது முயற்சியால் எடுத்தது.
ம். உங்களோட உங்களுடைய முயற்சியினால போடப்பட்டது.
ஓ அந்த பாகுபாடு இல்லாமல் தான் நான் எதையும் செஞ்சு வருவேன்.
ம்.
ஆனால் முக்கியமாக எங்களுக்கு அந்த வடிகால் தேவை, தேவை இல்லாட்டி பைரியா மக்கள் தாழும், அதால் செஞ்சேன்.
தேவை ம்.
அந்த டைமில் கூட நான் எடுத்து இருபது லட்சம் நாற்பது லட்சம் ரூபாய் எடுத்து அங்கே ஆர்டிஐசி இருக்கின்ற விட்டு போட்டு மாஞ்சோலைக்கு செஞ்சிருந்தா எனக்கு பைரியா மக்களும் தாழ்வா.
ம் ம்
அதை தொட்டு தான் நான் நிச்சயமாக செய்யணும்னு செஞ்சேன்.
ம். இதுல எல்லா மக்களையும் நாங்க சேர்த்து தான் போக வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது.
பாகுபாடு இல்லாமல் பாகுபாடு இல்லாமல் எனக்கு இருபது லட்சம் பைரியாக்கு இருபது லட்சம் அப்படி செஞ்சு தான் நான் இங்கே வந்திருக்கேன்.
ம். ம் ம்
இப்பயும் இன்ஷா அல்லாஹ் நான் இங்கே வைரியா மாஞ்சோலை மக்களை என்ற குடும்ப உறவுகளாக நேசிப்பேன்.
ம். ம்
நேசித்து தான் இன்றைக்கும் வருகிறேன்.
ம் ம்
எனக்கு அவ்வளோ பேரும் குடும்பம்தான். ஏன்னா எனக்கு குடும்பம் இருக்கட்டும் இல்லை குடும்பம் இல்லாமல் இருக்கட்டும், ஆனால் நான் குடும்பமாக தான் பார்க்கேன்.
ம். நீங்க குடும்பமா தான் பாக்குறீங்க.
என்ற உடப்புறமாக தான் நான் எல்லாரையும் நினைச்சிருக்கேன்.
ம்
ஆகையால் நிச்சயமாக நான் இதை திறந்து செல்கிறேன்.
ம் ம்
இந்த மக்கள் அவ்வளோ பேரும் எந்த பதக்க சின்னத்துக்கு வாக்களித்து என்ன கண்டிப்பாக வெற்றி பெற செய்வார் என்று கடும் நம்பிக்கை ஒரு இருக்கிறது.
ம். ம். கடும் நம்பிக்கையோடு இருக்கிறீங்க.
ஓ.
சரி, இவ்வளவு காலகட்டம் உங்களுடைய அரசியல் ஆஹ் வாழ்க்கையில பல்வேறுபட்ட அரசியல்வாதிகளோட இருந்திருக்கிறீங்க. ஆஹ் பல அபிவிருத்திகளை முன்னின்று செஞ்சிருக்கிறீங்க. பல வேலை திட்டங்கள் இன்னும் உங்களிடம் இருக்கிறது. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த மக்கள் வாக்களிக்க போறாங்க உங்களுக்கு.
இன்ஷா அல்லாஹ்.
அந்த மக்கள்கிட்ட நீங்க இப்ப ஒவ்வொருவரையும் சந்திச்சு சொல்ல இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லி உங்களோட மனசுல ஒரு விஷயம் இருக்கும். அந்த விஷயத்துல உங்களுக்கு மக்கள் விரும்பினால் உங்களுடைய உறவுகள், உங்களுடைய மக்கள் அந்த வாக்கு உங்களுக்கு தருவாங்க. அப்ப என்ன சொல்ல போறீங்க அந்த மக்களுக்கு?
நான் இந்த வாக்கு கேட்கறதையா?
ஓ, இந்த வாக்கை நீங்க எனக்கு போடுங்க, எனக்கு நான் இதுல தகுதியா இருக்கேன் மக்கள்னு சொல்லி அந்த மக்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
நாம் சொல்ல போற மக்களுக்கு இதைத்தான் சொல்லுவேன்.
ம்.
நான் அபிவிருத்தி எந்த அபிவிருத்தி சேராத மக்களும் யாருமே இல்லை.
ம்.
நான் போட்ட ரோட்டாலே வரைக்கும் போய் தான் இருப்பார்.
ம்.
அதே போன்று பல அபிவிருத்தியை செஞ்சிருக்கேன், இன்னும் செய்ய போறேன்.
ம். ம். ம்.
இன்ஷா அல்லாஹ் எனக்கு வாக்களிங்க மக்கள், நான் செஞ்சாரேன், உங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு தருவேன் என்று நான் பப்பிலேறும்.
ம். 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 ம்.
இப்போ நான் வாக்கோட்ட செல்றேன் தான்.
ம்.
இந்த கேட்குற அஞ்சு வேட்பாளர்மார்க்கையும் ஒரு மோட்டை கொடுங்க அப்பம் ஆயிரம் ரூபாய் காசை விரைச்சி வாங்கிட்டு வாண்டி ஒருத்தரும் போக மாட்டார்கள்.
ம். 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 ம்.
இந்த அத்துக்காக்கா புஷ்பா சேரும் பராக்கு வராக்குன்னு போய் வாங்கி தான் வருவார்.
ம்.
என்ன அப்படியா நான் பழகிருக்கேன்.
அதுதான் வருவாரு. ம். ம்.
ஆகையால் இந்த மக்கள் இன்னைக்கு கண்டிப்பாக வாக்களிப்பாங்க நிச்சயம் ஒன்று இன்னைக்கு இருக்கு.
ம். பிரதேச சபை.
நான் போய் யாரையும் அப்படி செஞ்ச இப்படி செஞ்சா அது செஞ்ச செஞ்சேன்னு நான் கேட்கிறல.
ம். ம்.
எனக்கு வாக்களிங்க நீங்க, எனக்கு அதிகாரமாக கேட்கறதுக்கு அதிகாரம் இருக்கு அவரோட வாக்கு.
ம். ம்.
நான் வேலை செஞ்ச நினைக்கிறேன்.
ம்.
நான் இதுக்கு முதல் எலெக்ஷன் கேட்கையும் இல்லை, சபைக்கு போவையும் இல்லை.
ம்.
போகாம இருந்து இவ்வளோ வேலை செஞ்சவருக்கு நான் கேட்கறதுக்கு அதிகாரம் இருக்கா நம்பி?
ம்.
நான் அதிகாரத்தை கொண்டு நான் கேட்கேன், பை பாய்ஸில் கேட்குற மாதிரி கேட்க நான்.
சரி, நீங்க ஆஹ் உங்களுடைய உறவுகளிடம் உங்களுடைய மக்களிடம் வந்துட்டு நீங்க உரிமையாக இந்த போட்டை கேட்குறீங்க, எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி.
ஓ கேட்குங்க. ஓ ஓ
என்ன காரணம் என்று எடுத்து பார்த்தா, மற்றைய வேட்பாளர்களை நீங்க விமர்சிக்காமல் மற்ற விமர்ச வேட்பாளர்கள் செய்யாத வேலைகளை நான் செய்திருக்கிறேன், என்னால் இன்னும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கையா சொல்றீங்க.
ஓம் நிச்சயமா. ஓம் நம்பிக்கையாக.
ஆக குறைந்தது ஒருவருடைய வீட்டுக்கு கறி வாங்கணுமாக இருந்தால் கூட நான் அவரிடத்துல போயிட்டு வர்றதுக்கு நான் தயாரா இருக்கிறேன், ஏன்னா நான் மக்கள் சேவகன் அப்படிங்கிறத சொல்றீங்க.
ஓம் இன்றைக்கும் இன்றைக்கும் செஞ்சுட்டு இருக்கேன்.
அன்றைக்கும் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. சரி.
முந்த நாள் எங்களோட மருமகன கடையில் ஒரு பொம்பளை சாமான் வாங்கி வச்சுட்டு இருந்தா.
ம். ம்.
மச்சான் அந்த சாமானை கொஞ்சம் வீட்டை எடுத்துக்கொண்டு தாங்க மச்சான், நான் கென்மேசி போகிறதுக்கு ரெடியாக போனேன், எடுத்துக்கொண்டு தாங்க மச்சான்.
ம். ம்.
அந்த சாமானை கூட நான் எடுத்துக்கொண்டு கொடுத்து தான் போனார்.
கொடுத்து போட்டு தான் அடுத்த கட்டம் உங்களோட வேலையை பார்த்தீங்க.
அப்படி ஓ அப்படியான வேலையை நான் செஞ்சு வரேன்.
சரி, உங்களுக்கு இவ்வளவு நேரமும் கேட்கப்பட்ட கேள்விகள்ல மிக தெளிவான பதில்கள் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அதிகாரம் இல்லாத சமயத்தில் கூட இவரால் அவருடைய அந்த வயதிற்கும் அந்த அனுபவத்திற்கும் ஏற்ற மாதிரி நிறைய வேலை திட்டங்களை செய்திருக்கிறார். இப்ப நான் வந்த உடனே கூடி முதலாவதாக ஒரு பழமொழியை சொன்னேன், எல்லா நாம்பனும் ஓடிச்சாம் அப்படின்னு சொல்லி வைத்து நாமனும் வாழை கிளப்பிட்டு ஓடுறேன்னு சொல்லி நம்மளோட ஊர்ல சொல்லுவாங்க. அப்ப இவருக்கு ஒரு பதவி ஆசை, அதனாலதான் இவர் ஓடுகிறாரோ அல்லது இவருக்கு பொருளாதாரத்தை ஈட்ட வேணும் என்பதற்காக இவர் ஓடுகிறாரோ, அப்படியான நிறைய கேள்விகள் எனக்குள்ளும் இருந்துச்சு. இது நியாயமான விஷயம் தானே. கேள்வி என்பது எல்லாருக்குமே வரும், சந்தேகம் என்பது எல்லாருக்குமே இயற்கையாக வரக்கூடிய விஷயம். அப்ப அவர் பலதரப்பட்ட விஷயங்களையும் இவர் இந்த அதிகாரத்துக்கு வரணும்ன்றதுக்காகவா சொல்றார் அப்படின்னு பார்த்தா கிடையாது. அவர் அத்தனைக்குமே ஆதாரங்களோடு சொல்லுகிறார். அது மாத்திரம் அல்லாமல் எந்த ஒரு வேட்பாளரையும் நான் விமர்சிக்காமல் எல்லோருடையும் நான் என்ன செய்வேன், சார்ந்து போவேன் அப்படின்ற விஷயத்த சொல்றாரு.
தம்பி.
அது மட்டுமல்லாம ம்
மற்றது வந்துக்கிட்டு இங்கே தேர்தல் களமிறங்கி வேட்பாளர்மார்கள் என்னோட கண்டிப்பாக நேசமாக பழகுபவர்கள் நண்பர்கள்.
ம் ம் ம்
அதாவது சில போனால் ஒரு வேட்பாளர் என்ன மச்சா மச்சாண்டு அழைப்பார்கள், செல்லமாக தான் அழைப்பார்கள்.
ம்
மக்க வந்துக்கிட்டு சேமம் மக்க வேட்பாளர் காக்கா காண்டு அழைப்பார்கள், இன்னொரு வேட்பாளர் காக்கா காண்டு அழைப்பார்கள், இன்னொரு வேட்பாளர் சாச்சா சாச்சான்னு அழைப்பார்கள். அப்படி செல்லமாக நாம் பழைய தாம்பாரம், எங்களுக்கு எந்தவித போட்டியும் இல்லை.
ம் போட்டியும் இல்லை.
இன்ஷா அல்லாஹ் மக்கள் நாடினால் நான் அவளுக்கு வாக்கிருக்கு, இவளுக்கு வாக்கிருக்கு, அவளுக்கு வாக்கு இல்லை, அவ டவுனாக போய்த்தா அந்த கதை எனக்கு தேவையில்லை.
ம் ம் அப்போ உங்களுக்கு யாரும் போட்டியாக இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க.
ஓ மக்கள் நினைச்சி அந்த வாக்கு தந்தா நான் சபைக்கு போவேன், மக்களுக்கு செய்ய வேண்டியது செய்வேன்.
ம் ம் சரி, இவருடைய அத்தனை விஷயங்களையும் நாம திரும்ப அவர் உங்களோடு மக்களோடு இருக்கின்ற அந்த அந்த என்ன சொல்ற ஒரு விசுவாசத்தின் காரணமாக, உங்களோடு இருக்கும் ஒரு அன்பின் காரணமாக மீண்டும் தன்னை மக்கள் இவ்வாறு நினைத்து கொண்டிருக்கிறார்கள், தனக்கு அதிகாரத்தை தருவார்கள் என்ற நம்பிக்கையிலே பல்வேறுபட்ட விஷயங்களை அவர் சொல்லிக் கொண்டு வராரு. இதில் நீங்கள் ஒரு முறைக்கு இரண்டு முறை இந்த காணொலியை பார்த்து கண்டிப்பாக நல்லதொரு அனுபவமிக்க ஒரு வேட்பாளரை இந்த முறை நீங்க தேர்ந்தெடுத்து இந்த சபைக்கு அனுப்ப வேண்டியது உங்கள் எல்லோரிடம் கடமை. முதலாவது அவர் ஒரு ஒரு ஏழையாக, ஏழையின் உணர்வுடைய ஒருவராக இருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் பல அபிவிருத்திகளை செய்திருக்கிறார். எந்தவித ஊழலுமற்ற நிலையிலே தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். எனவே நீங்கள் அதற்குரிய அதிகாரத்தை வழங்குவீர்களா இல்லையா அப்படின்னு சொல்றது உங்களோட கையில தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு நிகழ்ச்சி வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.